விஜய், சீமான் இந்த மாதிரி தற்குறிகிட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை மீட்கிறதுக்கு என்ன செய்ய பாடுபட வேண்டியது இருக்கோ தெரியல. எவ்வளவு கேவலமான குணங்கொண்டவங்களா இருக்கிறாங்க இவங்க. இவங்களை எல்லாம் வச்சுட்டு மாரடிக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி இந்த பின்னாடியுமே மக்கள் போறாங்கன்னு புரியல. ஒரு கொஞ்சம் கூட அரசியல் அறிவோ, தன்னோட கீழே இருக்கிறவங்களை அரசியல் படுத்தணுங்கிற எண்ணமோ இல்லாத கேவலமான பிறவிங்களா இருக்கிறாங்க. எப்படியா இந்த நாய்ங்களோட எல்லாம் அரசியல் செய்யறது? மீனவர்கள்கிட்ட கையெறி கொண்டு கொடுத்து இவனெல்லாம் ஒரு அரசியல் தலைவர், இவனுக்கெல்லாம் ஒரு கட்சி, இவன் பின்னாடி ஒரு கூட்டம். அடத்து தி து.
மறக்காம கச்சத்தீவை மீட் பண்ண சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்ல. அதை பத்தி பேசுறது கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க அதிகாரத்துக்கு வந்தா எந்த முறையில கச்சத்தீவை மீட்பீங்க? அப்புறம் ஒண்ணு, அதை வந்து மத்திய அரசுகிட்ட கேட்டு மீட்பீங்களா, இல்ல நீங்களா சர்வதேச நீதிமன்றத்தை நாடி மீட்பீங்களா? அவ்வாறு சர்வதேச நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது அது மத்திய அரசு துணை இல்லாம நடக்காது. இந்த சூழ்நிலைகளை நீங்க எப்படி கையாளுவீங்க?
எப்படி பண்றோம்? நான் நெய்தல் படை கட்டும்போது உனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு ஒரு வழக்க போட்டு வேற வச்சிருக்கான் என் மேல. இந்த பாரு, நெய்தல் படை, மீனவர்களை அந்த படையில் எடுப்பேன். அவனுக்கு கல்வி தகுதி இருக்காது, உடல் தகுதி இருக்காது. முதல் தகுதி நீச்சல் தெரியுமா, படகோட்ட தெரியுமா, இது புரியுதா? படையில எடுத்துருவேன், பயிற்சி கொடுத்துருவேன். நீ சாப்பாடு கொண்டு வர, பெட்ரோல் கொண்டு வர, அதெல்லாம் பேச்சு கிடையாது. நான் கொடுக்குற கையெறி குண்டை கொண்டு வரேன். எப்படி குண்டை கொண்டு வர? அவன் தொட்டான்னா தூக்குடா அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்க. தமிழன் யார் என்பது எனக்கு தெரியும், சிங்களம் யார் என்பது எனக்கு தெரியும். ஒரு தடவை போட்டேன்னு வச்சுக்கயேன்.